Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
படம் you are next அப்படின்ற படம் வந்து எனக்கு ஆதில் வந்து எனக்கு மலேசியா இருந்து, மலேசியா ஃப்ரெண்டு, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க மலேசியாவில். அதில் இவரும் ஒருத்தர். அவர் வந்து ஒரு டைரக்டர் கூப்பிட்டு வந்தார், ஷாரிஃப் ஷரீஃப் வந்து ஒரு கதை சொன்னார். ரொம்ப யூத்ஃபுல்லாக இருந்தது. ஒரு வித்தியாசமான ஒரு ஹாரர் ஃபிலிமு. அதில் என்னோட கேரக்டரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிது. அதனால தான் நடிக்க ஒத்துக்கிட்டேன். அந்த படத்தின் பூஜை இன்னைக்கு you are next. ரொம்ப ஃபஸ்ட் டைம் பண்ணுறாரு. பட் ஷார்ட் வாய்ஸ் கதை சொன்னார். அவருக்கு தெரிஞ்ச வகையில் ரொம்ப வித்தியாசமான ஒரு கதை, யூத்ஃபுல்லான ஒரு கதை. நிறைய யூத்துங்களாக இருக்கப்பா என்ன எதிர்பார்க்கறேன்னா, இல்லை உங்களை யூத்தை மாற்றி காமிக்கிறேன் அப்படிங்கிறாரு. தெரியல, அது எங்க அங்கே போனாதான் தெரியும் எந்த அளவுக்கு மாற்ற போறாரு அப்படின்னு. Anyway, it's an interesting subject. அதனால தான் நான் ஒத்துக்கிட்டேன். அந்த படத்தினுடைய பூஜை எனக்கு. இவர் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய பேரன். அவர் எல்லாரும் பெரியவங்களாக இருந்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. எல்லா ப்ரொடியூசர் வந்து ஃப்ரம் பெங்களூர். எல்லாம் ஒரு ஒரு கூட்ட ஒரு ஃபேமிலியாக இருந்து அதான் ஒரு கூட்டாக இருந்து பண்ணுறாங்க. இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று உங்களை போல நானும் சாமியை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். பர்த்டேவா? Many more happy returns. அவருக்கு பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு நல்ல நாளாக பார்த்து இன்னைக்கு பூஜை பண்ணிருக்காங்க. இவர் கோ ப்ரொடியூசர் ரெண்டு பேரும் பார்ட்னர்ஸு. அவருக்கு இன்னைக்கு வெட்டிங் டேவா சொல்லிட்டேன். ஸோ உங்களுடைய வாழ்த்துக்களோட பூஜை நிறைவு முடிஞ்சது. நன்றி, வணக்கம்.
மாக்ராபயாமி நானாவித பரிமள மந்திரபுஷ்ப பூஜாம் சமர்ப்பயாமி. யத் புருஷம் ராமகல்பயன் முகங்கமஸ்ய கௌ பாகோ.
இன்னும் கொஞ்சம் இப்படி லெஃப்ட் கொண்டு வந்தா சூப்பராக இருக்கும். இல்லை, டோட்டலாக ஸ்டாண்டோட. ஓ, ரைட் ரைட்.
போட்டோகிராஃபர்ஸ் கொஞ்சம் கேமரா கீழே பண்ணுங்க, கீழே பண்ணுங்க ப்ளீஸ். இங்க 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 sir, yes sir, ma'am ma'am. Right sir, right sir, right. Yes sir, sir.
கொஞ்சம் கீழே இறங்குங்க, மொபைல் எல்லாம் கீழே இறங்குங்க.
திருவள்ளுவரின் பாதம் பணிந்து இங்க வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் காலை வணக்கம். வலையொலி நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மிக்க மகிழ்ச்சியா இருக்கு. உங்க எல்லாரையும் ஒன்னா பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. சார் கிளம்பிட்டாங்க. நிறைய விஷயங்கள் பேசணும்னு நினைச்சேன், பேச முடியல. இந்த படத்தை பத்தி நான் எதுவுமே சொல்ல போறது இல்லை, your next மூவியை பத்தி. ஏன்னா படம் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க பார்த்து நிறைய விஷயங்கள் படத்தை பத்தி பேசுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. டைரக்டர் ஷெரீப் அவர்களுக்கும் எனக்கும் நட்பு பாத்தீங்கன்னா 7 வருட கால நட்பு. அதாவது தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும் அப்படிங்கிற மாதிரி முயற்சியின் பலனாதான் இந்த படம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். எங்களுடைய ப்ரொடியூசர்ஸுமே வந்து மொய்தீன் அவர்கள், மொய்தீன் காதர் அவர்கள் மற்றும் மணி சார் அவர்கள் 2 பேருமே வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சூப்பரான ப்ரொடியூசர்ஸ். அதே மாதிரி எங்க டைரக்டரும் நல்ல டைரக்டர், நல்ல டீம். ஆக்சுவலி இங்க வந்திருக்கக்கூடிய என்னுடைய சக நடிகர் நடிகைகளுக்கும் இங்க வந்து பார்த்ததுல ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. படம் வெளி வந்து நிறைய நாள் ஓடும், அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அப்பவும் உங்களுடைய எல்லாருடைய சப்போர்ட்டுமே எங்களுக்கு வேணும். நன்றி.
என்ன நேயர்களே, இந்த வீடியோவை பார்த்து ரசிச்சிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனம் அல்லது வேற ஒரு செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.